கடந்த 2022ஆம் ஆண்டு ஒப்பந்தம் செய்யப்பட்ட 6000 கோடி ரூபாய் முதலீடே இன்னும் வந்து சேராத நிலையில் டாவோஸ் உலக பொருளாதார மாநாட்டிலிருந்து தமிழக அரசு வெறும் கையுடன் திரும்பி வந்திருப்பதில் எந்த ஆச்சரியமும் இல்லை என்று தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை விமர்சித்துள்ளார். டங்ஸ்டன் சுரங்க ஏல ரத்திற்கு மக்களின் போராட்டமே காரணம் என தமிழக சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். சில எதிர்க்கட்சி தலைவர்கள் குறைகளை மட்டுமே சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அது ஆட்சியின் குறையல்ல, அவர்களின் சிந்தனையில் ஏற்பட்டிருக்கும் குறைபாடு என்று முதலமைச்சர் ஸ்டாலின் விமர்சித்துள்ளார். திண்டுக்கல் மாவட்டம் பழனி முருகன் கோவிலுக்கு தைப்பூசத்தையொட்டி பாத யாத்திரையாக வரும் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்க 110 பேருக்கு உணவு பாதுகாப்புத்துறை அனுமதி வழங்கியுள்ளது. கடந்த ஜனவரி 6ஆம் தேதி வெளியான UGC வரைவு நெறிமுறைகள் மாநில உரிமைகளை பறிப்பதாக குற்றம் சாட்டியுள்ள உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் UGC புதிய விதிகளை மத்திய அரசு திரும்ப பெற வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார். திருப்பூர் மாவட்டத்தில் சட்டவிரோதமாக தங்கியிருந்த வங்கதேசத்தினர் 12 பேரை போலீசார் அதிரடியாக கைது செய்தனர். மதுரை திருப்பரங்குன்றம் முருகப்பெருமானின் மலை மீது அசைவ உணவு கொண்டு செல்லவோ தடை விதிக்க வேண்டும் என்று ஹைகோர்ட் மதுரை கிளையில் மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. டெல்லியில் நடக்கும் சட்டசபை தேர்தலில் ஆம் ஆத்மி, பாஜக, காங்கிரஸ் ஆகிய கட்சிகள் தனித்தனியே போட்டியிடுகின்றன. மேற்கு வினோத் நகரில் நடந்த பொதுக்கூட்டத்தில் பேசிய காங்கிரஸ் MP ராகுல் கேஜ்ரிவாலை சரமாரியாக சாடினார். கேஜ்ரிவால் தன் மனதில் தோன்றுவதையெல்லாம் சொல்லுவார். அவர் அரசியலுக்கு வரும்போது சிறிய கார் மட்டுமே வைத்திருந்தார். நான் புதிய வகையிலான அரசியலை செய்வேன் என்று உறுதியளித்தார். டெல்லியை மாற்றி காட்டுவேன் என்று கூறினார். ஆனால் டெல்லியின் ஏழை மக்களுக்கு தேவைப்படும் நேரத்தில் அவர் இங்கில்லை. கலவரம் நடந்த போதும் அவர் இங்கில்லை. தூய்மையான அரசியல் செய்வேன் என்றெல்லாம் கூறினார். ஆனால் மிகப்பெரிய மதுபான கொள்ளை மோசடி டெல்லியில் நடந்ததுதான் கண்ட பலன். நீங்கள் அவரது வீட்டின் படத்தை கட்டாயம் பார்க்க வேண்டும். அவர் ஒரு அரண்மனையில் தங்கியிருக்கிறார். ஷீஸ் மஹால் என்பது அதன் பெயர் என்று விமர்சித்தார் ராகுல். மக்களவை தேர்தலில் இண்டி கு என இணைந்து போட்டியிட்ட அனைவரும் தேர்தல் முடிந்த சில மாதங்களிலேயே பிரிந்து தனித்தனியே சென்று ஒருவரை ஒருவர் தாக்கி விமர்சித்து பேசுவது அரசியல் களத்தில் பேசுபொருளாகியுள்ளது. யமுனை நதியில் ஹரியானா மாநில அரசு விஷம் கலப்பதாக குற்றம் சாட்டியிருந்த விவகாரம் தொடர்பாக கேஜ்ரிவாலுக்கு விளக்கம் கேட்டு தேர்தல் ஆணையம் நோட்டீஸ் அனுப்பியுள்ளது.
இங்கிலாந்திற்கு எதிரான மூன்றாவது T20 போட்டியில் இந்திய அணி 26 ரன் வித்தியாசத்தில் தோல்வி அடைந்தது. வருண் சக்கரவர்த்தியின் சுழல் ஜாலத்தில் எடுக்கப்பட்ட 5 விக்கெட்டுகள் வீணானது.
மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்வதுடன் அனைவருடனும் பகிருங்கள். நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.